சிவகாசி அருகே செங்கமலப்பட்டியில் உள்ள பட்டாசு ஆலையில் வெடிவிபத்து ஏற்பட்டுள்ளது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். சிவகாசி அருகே செங்கமலப்பட்டியில் உள்ள பட்டாசு ஆலையில் வெடிவிபத்து ஏற்பட்டுள்ளது. இதில் இருவர் பலியாகியுள்ளனர். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ஜெயலானி இணைப்பில் உள்ளார். ஜெயலானி, வணக்கம். சிவகாசி அருகே செங்கமலப்பட்டியில் உள்ள பட்டாசு ஆலையில் வெடிவிபத்து ஏற்பட்டுள்ளது. இது பற்றிய விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
பிரியா, விருதுநகர் மாவட்டம் சிவகாசி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் 1000க்கும் மேற்பட்ட பட்டாசு ஆலை என்பது செயல்பட்டு வருகிறது. இதில் 5 லட்சம் தொழிலாளர்கள் வரை பணிபுரிந்து வருகின்றனர். குட்டி ஜப்பான் என அழைக்கப்படும் சிவகாசியில் முக்கியமான பிரதான தொழிலாக பட்டாசு என்பது நடைபெற்று வருகிறது. இந்த சூழ்நிலையில் சிவகாசி அருகே செங்கமலப்பட்டியில் சரவணன் என்பவருக்கு சொந்தமான சுதர்சன் பட்டாசு ஆலை என்பது செயல்பட்டு வருகிறது. இந்த பட்டாசு ஆலையில் வழக்கம் போல 15க்கும் மேற்பட்ட அறைகளில் 30க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பணிபுரிந்து வந்துள்ளனர். இந்நிலையில் திடீரென இந்த பட்டாசு ஆலை ஏற்பட்ட வெடி விபத்தில் 2 பேர் உடல் கருகி தற்போது பலியாகியுள்ளனர். மேலும் 5 பேர் வரை காயம் ஏற்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கின்றன. காயம்பட்டவர்களை தீயணைப்புத்துறை மீட்டு தற்போது சிவகாசி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். மேலும் 7க்கும் மேற்பட்ட அறைகள் என்பது தரைமட்டமாகியுள்ளது. கூடுதலாக பலி எண்ணிக்கை உயரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் உடல்கள் ஆங்காங்கே சிதறி கிடப்பதால் தீயணைப்புத்துறையினர் மேலும் உடலை தேடும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். தற்போது வெயில் காலம் என்பதால் இந்த பட்டாசு வெடி விபத்து என்பது அடிக்கடி நிகழ்வதாக தகவல் வெளியாகியுள்ளது. மாவட்ட நிர்வாகம் பல்வேறு கட்டுப்பாடுகள் விதித்தாலும் பட்டாசு ஆலை விபத்து என்பது தொடர்கதையாகவே உள்ளது. கூடுதலாக மாவட்ட நிர்வாகம் பட்டாசு ஆலையில் ஆய்வு செய்ய வேண்டும் என்பது பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது.
முழு விவரங்களுக்கு நன்றி ஜெயலானி.